விஸ்வநாதன் ஆனந்த் தான் தம்முடைய ரோல் மாடல் என உலகின் 2வது இளம் வயது கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா தெரிவித்துள்ளார். சென்னையில் அவருடன் நமது செய்தியாளர் தயானந்தன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
உலகின் இரண்டாம் கிராண்ட் மாஸ்டராக பட்டம் பெற்றிருக்கும் பிரக்ஞானந்தா நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரக்ஞானந்தா. அதாவது உலகிலேயே இரண்டாம் கிராண்ட் மாஸ்டராக பட்டம் பெற்றிருக்கீங்க. இதுக்கு News7 Tamil சார்பாக வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த வெற்றி எப்படி உணர்றீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த சாதனை வந்து 13 இயர்ஸில் கம்மியாக ரெண்டு பேர் தான் பண்ணிருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன்றது ரொம்ப சந்தோஷமாக.
இந்த செஸ் போட்டிக்காக என்னென்ன மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணீங்க? இந்த வெற்றி எப்படி சாத்தியமாச்சு?
ஓப்பனிங், மிடில் கேம் எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணேன். ஸோ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால வந்துச்சு.
அதாவது உங்களோட ரோல் மாடல் செஸ்ஸில் யார்?
விஸ்வநாதன் ஆனந்த்.
ஸோ அடுத்த கட்டமாக உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் நீங்கள் பட்டம் வெல்வீங்க அப்படின்னு இந்தியா முழுக்க அத்தனை செஸ் ஆர்வலர்களும் சரி பொதுமக்களும் சரி விரும்பிட்டு இருக்காங்க. நீங்கள் அடுத்து முக்கியமான பிளேயரோட விளையாடணும் அப்படின்னா கார்ல்சனா விஸ்வநாதன் ஆனந்த் தான்?
ஆனந்த்.
ஆனந்த் சார் தான். உங்களோட மோட்டிவேஷன் யார்? அதாவது உங்கள் ஃபேமிலிஸு ஃப்ரெண்ட்ஸில் யார் மோட்டிவேஷனாக இருந்தாங்க?
அக்காவும் விளையாடுவாங்க. ஸோ அவங்கள பார்த்து தான் வந்தது மெயினாக.
உங்களுடைய அடுத்த கட்டமான நோக்கம் என்ன? அதை எடுத்து இதை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ண இப்போ நான் 2529 இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் 2627 ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணாதான்.
அதாவது படிப்பையும் சரி செஸ்லையும் சரி, அதை எட்டாவது படிச்சுட்டு இருக்கீங்க. இதை படிப்பையும் விளையாட்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க? எப்படி இதை சப்போர்ட் கிடைக்குது?
நான் வந்து 4 to 5 hours a day chess பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஸ்டடீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் வருவேன். இப்போது ஜெராக்ஸ்லாம் எடுத்து நல்லா படிப்பேன். அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் வந்து நல்லா சொல்லித் தருவாங்க. அந்த டைமில் நிறைய சொல்லித் தருவாங்க. ஸோ அது நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக நல்லா படிப்பேன்.
அதாவது உங்கள் வீட்டில் நிறையா பதக்கங்கள் வாங்கி வச்சிருக்கிறதா சொன்னாங்க. கடந்த 2015 சென்னையில் வந்த வெள்ளம் வந்து அந்த பதக்கங்கள் சிலதை அடிச்சுட்டு போயிருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அதை அப்போ பதக்கங்கள் எடுத்துகிட்டு போனப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபீல்?
லைக் மழையில் போனதுனால கேட்குறீங்க? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா என்ன சொல்கிறது, நல்லா ஆடி வந்ததுனால. ஸோ
இப்போ வர அடுத்த செஸ் தலைமுறைகளுக்கு, இளம் இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? செஸ்ஸில் எப்படி சாதிக்கணும், என்னென்னலாம் பண்ணலாம், அதை எப்படி சொல்ல வர்றீங்க?
செஸ்ஸை என்ஜாய் பண்ணி ஆடணும், அதான் மெயின்.
நன்றி. அதான் செஸ்ஸை விரும்பி விளையாண்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என பிரக்ஞானந்தா நமக்கு தெரிவித்திருக்கிறார். News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேஸ்வரன், தயானந்தன்.